பேரா மாநிலத்துக்கு சொந்த கட்டடம் வாங்கணும்னு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். சொந்த கட்டடம் இந்த மக்கள் மத்தியில். காரணம் என்னவென்றால், தலைவருக்கே முன்னாள் தலைவருக்கு சரியான நியாயம் கிடைக்கல, மக்கள் எப்படி நம்பி வருவாங்க? பாரிசான் நேஷனலை பொறுத்தவரை பாரிசான் நேஷனலுடைய வேட்பாளர், அதுவும் அம்னோவிலேருந்து வரும் வேட்பாளருக்கு முழுமையாக எங்களுடைய ஆதரவு, பிளவுபடாத ஆதரவை தெரிவிக்கும். தொகுதி தலைவர் சகோதரர் Malaysia மக்கள் சக்தி பேரா மாநிலத்துடைய Malaysia மக்கள் சக்தி கட்சியோடைய முதல் கூட்டம் இன்று நடைபெற்றது. மிக சிறப்பாக நடந்தது. எல்லா தொகுதியிலும் இருந்து ஏறக்குறைய 110 பேர் கலந்துக்கிட்டாங்க இன்றைக்கி நம்முடைய கூட்டத்தில். இந்த கூட்டத்தில் வந்து முக்கியமான 4 விஷயங்கள் மட்டும் நாங்கள் பேசப்பட்டது. முதல் வந்து பேரா மாநிலத்துக்கு சொந்த கட்டடம் வாங்கணும்னு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். சொந்த கட்டடம் இந்த ஒரு வருடத்தில் இந்த கட்டடத்தை வாங்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம். ரெண்டாவது, நம்முடைய எல்லா தொகுதிகளும் 2 மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயமாக கூட்டத்தை நடத்த வேண்டும். ஏனென்றால் அப்போ தான் அந்த வட்டாரத்தில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்வு காண முடியும். இது வந்து முக்கியமான ஒரு இதாக. ஏன்னா இப்போ கொஞ்சம் சமீப காலத்தில் தொகுதி கூட்டம்லாம் நடத்தாமல் அங்கங்கே மக்கள் மத்தியில் மக்கள் பிரச்சனை, மக்களுடைய குறைகளை நம்ம கண்டு அறிவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது. மீண்டும் அதை செயல்திட்டத்தை கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, ஆயர் கூனிங் தேர்தல் வருகின்ற இடைத்தேர்தல் ஆயர் கூனிங் நடக்கிறது. அதுக்கு Malaysia மக்கள் சக்தி கட்சி முழுமையாக பாரிசான் நேஷனுடைய வேட்பாளர், அதுவும் அம்னோவிலேருந்து வரும் வேட்பாளருக்கு முழுமையாக எங்களுடைய ஆதரவு, பிளவுபடாத ஆதரவை தெரிவிக்கும். தொகுதி தலைவர் சகோதரர், மாநில தலைவர் சகோதரர் மணிவண்ணன் அவர்களும், தொகுதியில் சகோதரர் தேவசகாயம் அவர்களையும் நியமித்து இந்த தொகுதியில் முழுமையாக அதை அந்த தொகுதியில் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டோம். இறுதியாக நாலாவது நோக்க சிந்தனையில் நம்ம போயிட்டுருக்கும்போது பிரச்சனைகள்லாம் விட்டு விட்டு சமுதாயத்துக்கு நம்மளுடைய பணி என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில், அது யாராக இருந்தாலும் சரி, டத்தோஸ்ரீ நஜீப்க்கு விடுதலை கிடைக்குவதற்கு கட்சி இறுதி வரை போராடும். ஏனென்றால் இந்த கட்சியை தொடக்கி வைத்தது டத்தோஸ்ரீ நஜீப். இப்பொழுது தெரிய வந்திருக்கு, வெட்ட வெளிச்சமாக தெரிய வருது. அவரை வந்து is a political prosecution சொல்லுவாங்க. அவர் மேலே இருக்கிற அந்த அத்தனை ஒரு குற்றச்செயல் எல்லாம் வந்து உண்மையிலே பார்த்தீங்களாக்கா அவருக்கு வந்து சரியான தீர்ப்பு கிடைக்கல, நியாயம் கிடைக்கவில்லை. அண்மையில் நம்ம சுல்தான் பஹாங் சொல்லியிருக்கார், அவர் நேரடியாக சொல்லாமல் தலைவர்களை வந்து நேர்மையாக நடந்துக்கணும், கூடுதல் உத்தரவை பின்படுத்துமாறு சொல்லியிருக்காங்க. அதுவும் நிச்சயமாக இந்த அரசு அதை சீக்கிரமாக அவர் வீட்டுக்காவலில் வைப்பதற்கு விண்ணப்பம் அதாவது செய்ய வேண்டும். இல்லை என்றால் பாரிசான் நேஷனல் அவருடைய ஆதரவு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது மக்கள் மத்தியில். காரணம் என்னவென்றால் தலைவருக்கே முன்னாள் தலைவர் சரியான நியாயம் கிடைக்கல, மக்கள் எப்படி நம்பி வருவாங்க? பாரிசான் நேஷனலை பொறுத்தவரை டத்தோஸ்ரீ நஜீப்க்கு எப்பொழுது சரியான நியாயம் கிடைக்கிறதோ அன்றைக்கு மீண்டும் பொற்காலம் மீண்டும் திரும்ப வரும் என்ற கொஞ்சம் கூட எங்களுக்கு சந்தேகம் இல்லை. அதனால் இப்போ இருக்கிற சில தலைவர்கள் அவர் வரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இது நினச்சாங்களாக்கா பாரிசான் நேஷனல் பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். பாரிசான் நேஷனல் மீண்டும் அந்த பொற்காலத்தை கொண்டாடணும்னா டத்தோஸ்ரீ நஜீப் விடுதலை மட்டுமல்ல, அவருக்காக போராடி இறுதி வரை போராடி அவருக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான விடுதலை சீக்கிரமாக கிடைக்க வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் சக்தியுடைய விருப்பமும் கூட. நன்றி, வணக்கம்.